கடவுளின் தேசம். பச்சை பசேலென பட்டுக்கம்பளமாய் பூமியை தழுவிய நாடு. உயிரினங்கள் ஒன்றோடு ஒன்றாய் அன்புடன் பழகிய நாடு. கண்ணிற்கோ குளிர்ச்சி, மனதிற்கோ மகிழ்ச்சி. ஆம், அவ்விடத்தில் வாழ்ந்தாலே புத்துணர்ச்சி. உலகில் எங்கெங்கோ வாழும் மனிதர்களை தன் வசம் ஈர்த்த நாடு அழகான வயநாடு. மக்களின் பசி தீர்க்க வளமான வயல்களைக் கொண்ட வயநாடு. மேற்கு தொடர்ச்சி மலையில் படர்ந்து உயர்ந்த நாடு. பழங்குடியினர் பயமின்றி திரிந்த நாடு. நதிகள் சில உற்பத்தியாகும் நாடு. நம் பிணி போக்க கபினியாறு, ஜாலியாக இருக்க சாலியார் ஆறு என எழில் பொங்கும் ஆறுகள் பல. இயற்கை அன்னையின் பிறப்பிடம், அனைவரும் வியந்து பார்க்கும் இருப்பிடம். ஒரு புறம் ஒய்யாரமாய் நிற்கும் தென்னை மரங்கள், மறுபுறம் நில அதிர்வை ஏற்படுத்தும் யானை கூட்டங்கள். மொத்தத்தில் வனவிலங்கின் சரணாலயம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது பழமொழி. ஆனால் அது தலைகீழாகி கண்ணடி பட்டதால் இன்று கல்லடிப்பட்டு மக்கள் கல்லறையாகிவிட்டனர். ஆம், கடவுளே வயநாட்டின் அழகைக் கண்டு சற்றே மயங்கி உறங்கியதால் அளவில்லாமல் மழை கொட்டியதோ? குளிருக்கு இதமாக தூங்கிக் கொண்டிருந்தவர்களை தண்ணீரே தகனம் செய்ததோ? வெறும் தண்ணீர் அல்ல, மண்ணோடும் மரங்களோடும் பாறைகளோடும் மலையே இடம்பெயர்ந்து மக்கள் வாழ்ந்த தடயமே இல்லாமல் மறைத்து விட்டதோ? களிமண்ணை பிசைந்து சிற்பமாக உருவம் கொடுப்பவர்கள் மனிதர்கள். அதே களிமண்ணால் இன்று சிதைந்து உருக்குலைந்து களிமண்ணோடு களிமண்ணாக கைகோர்த்து கொண்டனர். பச்சிளம் குழந்தை, படிக்கும் பிள்ளை, துடிப்பான இளைஞர்கள், புதுமண தம்பதி, வயதானவர்கள் என பாரபட்சமின்றி வாரி அணைத்து கொண்ட நாடு. இல்லை இல்லை, வாரி அழித்து கொண்ட நாடு. அதே அழகான வயநாடு இன்று கடவுளின் தேசத்திற்கே கரை படிந்து விட்டது. உலகை ஆளுகின்றவன் இறைவன். அந்த இறைவன் படைத்த இயற்கையை ஆள நினைப்பவன் மனிதன். விளைவு.